எங்களுக்கு வந்து சவுக்கு சங்கருடைய கருத்துக்கள், அரசியல் விமர்சனங்கள், இதன் மேல எல்லாம் வந்து எங்களுக்கு பல வேறுபாடு மாறுபாடு எல்லாம் இருக்கு. அவர் வந்து பெண்களை அவமானப்படுத்திட்டாரு, அவர் வந்து நரேந்திர மோடியை அவமானப்படுத்தினாரு, நரேந்திர மோடியுடைய தாயார் அவங்கள பத்தி இழிவா பேசினாரு. அதை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்து நீங்க தண்டனை கொடுங்க. கஞ்சா கேஸ் போடுறது, பல இடங்கள்ல வழக்குகள் போட்டு சிறைச்சாலையில அது என்னமோ கையை உடைச்சதா சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்கிறது நாளைக்கு இன்னொருத்தருக்கு நடக்கலாம் இல்ல. அவருடைய கருத்தோடு எங்களுக்கு மாறுபாடு உண்டு, அவருடைய அணுகுமுறையோடு எங்களுக்கு மாறுபாடு உண்டு. ஆனால் இது அரச பயங்கரவாதம், இது மனித உரிமை மீறல். கருத்துரிமை அது இதுன்னு பேசிக்கிட்டு இன்னைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இத்தகைய ஒரு செயல்ல ஈடுபடுவது அதுதான் திராவிட மாடல். எல்லாம் கஞ்சா கேஸ் போட்டாங்க. ஏன் ஏடிஎம்கே போடலையா கஞ்சா கேஸ்? நீதிபதி வீட்டுல கஞ்சா வைக்கலையா? இது திராவிட மாடல். கஞ்சா கேஸ் போடுறது, தன்னை எதிர்த்து கேள்வி கேட்கிறவனை, தன்னை எதிர்த்து அரசியல் பண்றவனை துன்புறுத்துறது. நீங்க நரேந்திர மோடிக்கு எதிராக எத்தனை போராட்டம் பண்றீங்க? நரேந்திர மோடிக்கு எதிராக எவ்வளவு வெறுப்பு பிரச்சாரம் பண்றீங்க? இதே எடப்பாடி ஆட்சியில இந்த கருத்துரிமை காவலர்லாம் எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க? சிறைச்சாலை மரணங்கள், காவல்துறை கஸ்டடியில மரணங்கள் இன்னைக்கு மாசத்துக்கு ஒண்ணு நடந்துகிட்டே இருக்குது. எங்க போனா இந்த மனித உரிமைக்காரனெல்லாம்? இல்ல இல்ல, சவுக்கு சங்கர் தண்டிக்கப்பட வேண்டியவன் தான். தண்டிக்கப்பட வேண்டியவன் சட்டப்படி பண்ணுப்பா. அவர் பெண் போலீசார் அவமதித்தாரு, சட்டப்படி நடவடிக்கை எடு. கஞ்சா கேஸ் போடுவியா? கையை உடைப்பையா? இது வந்து மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீ சவுக்கு சங்கர் செஞ்ச தப்ப வெளியே சொல்லு, சட்டப்படி நடவடிக்கை எடு, மக்கள் உன்னை ஆதரிப்பாங்க. இப்போ உன்னை ஆதரிக்க வேண்டிய மக்களே இந்த கஞ்சா கேஸ்க்கு அப்புறம், இப்ப இந்த கை உடைப்பு சம்பவத்துக்கு அப்புறம் நீங்களே இப்ப சவுக்கு சங்கர் பெரிய தலைவராகி இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தோணுது. அதனால எங்களுக்கு சவுக்கு சங்கரோடு மாறுபாடுதான். ஆனாலும் இந்த மனித உரிமை மீறலை, அரச பயங்கரவாதத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம்.